அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஜூலை 28லேருந்து ஆகஸ்ட் 3 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஏற்கனவே இருந்த குழப்பங்கள்லாம், குடும்பத்தை பொறுத்தவரை இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். குழந்தைங்க, மூத்தவங்க அவங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தொழிலில் ஆக்சுவலாக பணம் வரது கண்டிப்பாக இந்த வாரம் நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்போ இல்லாட்டினா பதவி உயர்வோ இல்லை வேலை சம்பந்தமான நல்ல செய்தியோ அந்த வாரத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உடல் நலம் நல்லா இருக்கும். மன அழுத்தம் குறையும். தூக்கத்துக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கறது நல்லது. கல்வியில் மாணவர்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். தேர்ச்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திருமணம் தொடர்பான முடிவுகள் இந்த வாரம் எடுக்கிறதுக்கு நல்ல நேரமாக இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நல்ல இனிமையான தருணங்கள் இந்த வாரத்தில் நடக்கும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி நாராயணர் அவரை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த வாரம் இருக்கும். நன்றி.